வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். ஓடிக்கொண்டே இருங்கள். உங்கள் எண்ணமே வெற்றியின் தொடக்கம். வெற்றிக்கான தேடல் உங்கள் விருப்பத்திலிருந்தே தொடங்குகிறது. மாற்றங்களையும் புதுமைகளையும் மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவையில்லாமல் எதையும் தள்ளி போடாதீர்கள். தள்ளி போட்டால் உங்கள் வெற்றியும் தள்ளி போகும். நீரில் இறங்கியதும் அலைகளாய் எழும்புங்கள். வெறும் வட்டமிடுவதோடு நின்று விடாதீர்கள். எண்ணங்கள் திரும்ப திரும்ப உருவேற்றப்படும் போதுதான் அது நம்பிக்கையாகிறது. எனவே எண்ணங்களுக்கு அழுத்தமும் வலிமையும் கொடுங்கள். யாராவது நம்மை தவறாக நினைத்துவிடக்கூடாது என்று நினைத்து ஒருபோதும் உங்கள் ஓட்டத்தை நிறுத்திவிடாதீர்கள் அல்லது ஓடும் பாதையை மாற்றி விடாதீர்கள். நீங்கள் செயல்படுங்கள். புகழ் வரும்போது வாட்டும், புகழ் வரும்பொழுது வரட்டும். ஆனால் புகழ் வேண்டும் என்பதற்காக எதையும் செய்யாதீர்கள். ஓடிக்கொண்டே இருங்கள், நிற்காதீர்கள். ஓடினால்தான் ஆறு, தேங்கி நின்றுவிட்டால் அது குட்டை, சாக்கடை. எதையும் முடியாது என்று உடனே முடிவெடுக்காதீர்கள். முடியாது என்பதை கூட ஒரு முறை முயன்று பார்த்துவிட்டு அதன்பின் முடியாது என்று சொல்லுங்கள். காரணங்களை சொல்லுபவர்கள் காரியங்களை செய்வதில்லை. பிறரை பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். பிறரை காரணத்தோடு பாராட்டுவதை பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். வெற்றிக்கான சாதனைக்கான இலக்கும் களமும் உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் மீது பிறர் வைத்திருக்கும் நம்பிக்கை, நம்பகத்தன்மை ஒருபோதும் குறைந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். எனக்கு வயதாகிக் கொண்டே போகிறது, நான் புதிதாக எதையும் சாதித்து விடப் போகிறேன், அதெல்லாம் வரக்கூடாது. வயதுக்கும் சாதனைக்கும் சம்பந்தம் இல்லை. தேவையில்லாத விவாதங்களும் வீண் பேச்சுக்களும் உங்கள் சக்தியை இரட்டிப்பாக உறிஞ்சிவிடும். புதிதாக ரிஸ்க் எடுத்து செயலில் இறங்காதவர்கள் ஒரு நாளும் தோற்பதில்லை. ஆனால் ஒரு நாளும் ஜெயிப்பதும் இல்லை. எப்பொழுதும் பயம் உங்களை தொற்றிக்கொள்ளாமல் தொடர்ந்து வராமல் பார்த்து கொள்ளுங்கள்.
ஓடிக்கொண்டே உடைத்து கொண்டே இருப்பவனுக்கு மட்டுமே மகிழ்ச்சி சொந்தமானது. மற்றவர்கள் வெறுமனே உப்பு சப்பின்றி வாழ்ந்துவிட்டு போகிறவர்கள். வரலாற்றில் வெற்றி பெற்றவன் பெயரும் இடம்பெறும், தோற்று போனவன் பெயரும் இடம்பெறும். ஆனால் பார்வையாளன் பெயர் இடம்பெறாது. வாழ்க வளமுடன். ஓடிக்கொண்டே இருப்போம். வாழ்க்கையில் பல சாதனைகளை புரிவோம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.